ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Cuddalore Kedilam ஆற்றில் ஏராளமான மீன்கள் செத்து மிதந்து துர்நாற்றம் வீசுவதால் அப்பகுதி மக்கள் அவதியடைந்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விவேக்குமார் வழங்க கேட்கலாம். விவேக்குமார், அங்கு கெடிலம் ஆற்றில் மீன்கள் திடீரென இறந்து கிடப்பதற்கான காரணம் என்னவென்று அப்பகுதி மக்கள் சொல்கிறார்கள். இதனால் அப்பகுதி மக்களுக்கு எத்தகைய உடல் உபாதைகள் இந்த துர்நாற்றத்தினால் ஏற்படுகிறது?
வணக்கம் கனகதாரா. கடலூர் அருகே இருக்கக்கூடிய கெடிலம் ஆற்றில் கம்மியம்பேட்டை பகுதியில் கிழக்கு தடுப்பணையில தற்போது லட்சக்கணக்கான மீன்கள் செத்து கிடப்பதால் பரபரப்பான சூழலும் அதே போல அதன் துர்நாற்றம் காரணமாக பொதுமக்களுக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. கெடிலம் ஆற்றுல, கடலூர் அருகே இருக்கக்கூடிய கெடிலம் ஆற்றுல அந்த கம்மியம்பேட்டை பகுதியில ரூபாய் 19 கோடி மதிப்பீட்டுல தடுப்பணை கட்டப்பட்டது மழைநீர் அந்த ஆற்றில் மழைநீர் சேமிப்பதற்காக. இந்த நிலையில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடலில அந்த ஆற்றில் வந்து கழிவுநீர் கலப்பதாக ஒரு புகார் இருந்தது. ஏன்னா நெல்லிக்குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் சர்க்கரை ஆலையின் அந்த கழிவுநீர் வந்து அந்த ஆற்றில் கலப்பதால அந்த நீர் முழுவதுமே மிகுந்த ரசாயனத்துக்கு உட்பட்டு அதில் இருக்கக்கூடிய மீன்கள் செத்து மிதப்பதாக ஏற்கனவே பலமுறை குற்றச்சாட்டுகள் இருந்தது. அதன் அடிப்படையில இன்று தொடர்ந்து இது குறித்து பலகட்ட போராட்டங்கள் பொதுமக்கள் நடத்திய நிலையிலும் அந்த தண்ணீரை முழுவதுமாக வெளியேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டது. இந்த நிலையில அந்த கம்மியம்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தடுப்பணையில தற்பொழுது அதிக அளவில் மீன்கள் செத்து மிதப்பதால பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி மேலும் அதிலிருந்து துர்நாற்றம் வீசுவதால் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சுவாச பிரச்சனையாலும் அதே போல மூச்சு திணறல்களால் ஏற்படுவதாகவும் அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். மேலும் வந்து அந்த நெல்லிக்குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் ஆலையினோட அந்த கழிவு நீர் வந்து திறந்துவிடப்பட்டு அந்த ஆற்றில் கலப்பதால் தான் இந்த சம்பவம் நடைபெறுகிறது என பொதுமக்களும் ஏற்கனவே குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். தற்போது அந்த ஆற்றில் ரசாயனம் கலந்துள்ளது என்பது குறித்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உடனடியாக ஆய்வு செய்து அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். அது மட்டுமன்றி அந்த வழியாக இருக்கக்கூடிய ரெயின்போ நகர், அதே போல பனியாண்டவர் மீரா கிருஷ்ணா நகர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட நகர்கள்ல அந்த குடியிருப்பு வாசிகளுக்கு துர்நாற்றம் கலந்து வீசுவதால பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். மேலும் அந்த தண்ணீர்ல தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய கழிவுநீர் கலக்காதவாறும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வைத்து இதற்கான உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது அந்த கம்மியம்பேட்டை பகுதியில லட்சக்கணக்கான மீன்கள் செத்து மிதப்பது அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களை மிகுந்த பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கிறது. கனகதார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விவேக்குமார்.